பாலிவுட் நடிகை கரீனா கபூரின் கணவர் நடிகர் சைஃப் அலிகானை 6 இடத்தில் கத்தியால் குத்திய நபரை மும்பை போலீசார் கைது செய்துள்ளனர். இவரை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்தது எப்படி என்பதை விவரிக்கிறார் எமது சிறப்பு செய்தியாளர் Salim. Over to you sir.
Kareena கபூரின் குடும்பத்தார் இந்த கத்தி குத்து தொடர்பாக என்ன சொல்கிறார்கள், போலீஸ் என்ன சொல்கிறார்கள், குற்றம் சாட்டப்பட்டவர் தரப்பில் வழக்கறிஞர் என்ன சொல்கிறார் என்பதை விரைவாக பார்த்து விடுவோம். கரீனா கபூர் சார்பாக என்ன சொல்றாங்க, போலீஸில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் வெளியாயிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மும்பையில் அவங்க ஒரு 12 அடுக்கு மாடி குடியிருப்பில் வசிக்கிறார்கள். குறிப்பாக அதில் ஒரு 4 ஃப்ளோரில் வசிப்பதாக தகவல். இதில் 12வது மாடியில தான் இந்த சம்பவம் நடந்திருக்கிறது. இப்போ நீங்கள் சிசிடிவி காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த நபர் என்ன பண்றார், ஃபயர் எக்ஸிட் என அழைக்கக்கூடிய அந்த படிக்கட்டுகளில் ஏறார். லிஃப்ட் வழியாக போல வாசல் வழியாக வரல, பக்கத்து வீட்டு காம்பவுண்ட் எகிரி குதிச்சதாக சொல்லப்படுகிறது. படிக்கட்டு வழியாக 11 மாடிக்கு சென்றவர் 12வது மாடிக்கு எப்படி போனார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த கேபிள்ஸ், இந்த ஒயர்ஸ் எல்லாம் வர ஒரு டக்ட் என ஆங்கிலத்தில் அழைப்பார்கள். அது உள்ளே புகுந்து புகுந்து உள்ளே குதித்திருக்கிறார். அது 12வது மாடியில உள்ள சைஃப் அலி கான் அவருடைய குழந்தையின் அறையில் அவர் அங்கே குதித்திருக்கிறார். அந்த ரூம்ல குதித்திருக்கிறார். பாத்ரூமில் ஒளிந்து கொண்டார் என்று சொல்லப்படுகிறது. பாத்ரூமின் கதவு லேசாக திறக்கும் பொழுதே அந்த வீட்டில் வேலை செஞ்சவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. இருந்தாலும் ஒருவேளை கரீனா கபூர் தான் அவங்க குழந்தைய பார்க்க வராங்க போல இருக்கு, நாம் எப்படி கவனிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதனால அவங்க அமைதியாக தூங்கிட்டாங்க. மறுபடியும் ஒரு சந்தேகத்தில் எழுந்து பார்த்தா பாத்ரூமில் இருந்து அந்த நபர் வெளியே வருகிறார். அந்த பணிப்பெண் ஓடி போய் அந்த குழந்தையை தூக்குறாங்க. உடனே அங்கே ஒரு கத்தி குத்து சம்பவம் அரங்கேறியது. நர்ஸுக்கு கையில் ரத்தம் வழிந்தோடுகிறது அந்த பணிப்பெண்ணுக்கு. இவங்க சத்தம் போட்டதுனால அருகில் இருந்த கரீனா கபூர் மற்றும் சைஃப் அலி கான் இருவரும் ஓடி வருகிறார்கள். அங்கே ஒரு சண்டை நடக்கிறது. அது யார் அந்த கத்தியை வச்சிருக்கானோ அவனோடு ஒரு சண்டை நடக்கிறது. சைஃப் அலி கானுக்கு உடலில் 6 இடங்களில் கத்தி குத்து, கழுத்து உள்பட முதுகெலும்பில் அந்த கத்தி, அந்த குத்தப்பட்ட கத்தி மூன்றாக உடைந்தது. ஒரு துண்டு என்ன ஆச்சுன்னா முதுகெலும்பு பக்கத்துல முதுகு உள்ள இருக்கு. அப்படியே அவர் நேராக கீழே போய் ஆட்டோ பிடிச்சு போய் மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறார். அங்கே அவருக்கு ஆபரேஷன் செய்யப்படுகிறது மற்றும் பிளாஸ்டிக் சர்ஜரியும் செய்யப்படுகிறது. உயிருக்கு ஆபத்து இல்லை, ஐசியூல இருந்து வெளியே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி டாக்டர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அவர் குத்தப்பட்ட அந்த கத்தி துண்டை கூட எடுத்து காண்பித்தார்கள். சில போட்டோலாம் வந்தது. போலீஸ் என்ன சொல்றாங்க, சம்பந்தப்பட்ட நபரை நாங்கள் பிடிச்சிட்டோம், அந்த கத்தி மூணா உடைஞ்சது, ஒரு பாகம் எங்ககிட்ட இருக்கு, ஒரு பாகம் மருத்துவமனையில் இருக்கு, இன்னும் ஒரு பாகம் மிஸ்ஸிங், எங்க போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எப்படி கண்டுபிடிச்சதா சொல்றாங்க. அதாவது நிறைய சிசிடிவியை நாங்கள் ஆராய்ச்சி செய்தோம், ஃபேஸ் ரெக்கக்னேஷன் டெக்னிக்கையும் நாங்கள் பயன்படுத்தினோம், முகத்தை வைத்து கண்டுபிடிக்கும் டெக்னிக்கையும் பயன்படுத்தினோம். அது மட்டும் இல்லை, ஒரு இடத்தில் இந்த குற்றவாளி சிக்கிவிட்டார் சிசிடிவியில். அவர் ஒரு பைக்கில் ஏறி போறாரு. அவருடைய பைக் நம்பரை வைத்தும் அந்த டவர் லொகேஷன்ல உள்ள மொபைல் ஃபோன்ஸ் எதெல்லாம் ஆப்ரேட் பண்ணி சிக்னல்ஸ் எந்த டவருக்கு எந்த டவருக்கு மாறி இருக்கு, அவருடைய மொபைல் ஃபோனை வைத்தும் அவருடைய அந்த பைக் நம்பரை வைத்தும் நாங்கள் அவரை மடக்கி பிடித்து விட்டோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் கூடுதல் தகவலை சொல்றாங்க. அவர் இந்தியரே கிடையாது, பங்களாதேஷ்லேருந்து வந்திருக்காரு.
ஷரீஃபுல் அவரோட, அதாவது முகமது ஷரீஃபுல் அவருடைய பெயர். அவர் பங்களாதேஷ்லேருந்து வந்திருக்காரு. இந்திய குடிமகன் என்ற எந்த ஆதாரமும் அவருக்கு கிடையாது. கடந்த 5 மாசமாக அவர் இந்தியாவில், குறிப்பாக மும்பையில் தங்கி வருகிறார். இவர்தான் இந்த செயலை செய்தார் எங்களுக்கு உறுதியாகிவிட்டது. இவ்வாறு அவரை மடக்கி பிடித்து நாங்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைத்து போலீஸ் காவலில் கேட்டோம். 14 நாள் கஸ்டடி கேட்டோம். 5 நாள் கஸ்டடி நீதிபதி கொடுத்திருக்காரு. நாங்கள் இப்போ அவரை மறுபடியும் அதே 12வது மாடிக்கு அழைத்து சென்று எவ்வாறு இந்த குற்றத்தை அரங்கேற்றினார் என அவரிடம் நாங்கள் முழு விசாரணை நடத்தி அவருடைய வாக்குமூலங்களை பதிவு செய்வோம். இப்படி போலீஸ் சொல்றாங்க. குற்றம் சாட்டப்பட்டவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றார் அப்படின்னா, இவர் பங்களாதேஷி என்பதற்கான ஆவணங்களை போலீசார் கைப்பற்றவில்லை, இவர் பங்களாதேஷ்ல வாழ்ந்தது உண்மைதான் என்று அவருடைய வக்கீலே சொல்றாரு. கடந்த 7 ஆண்டு காலமாக இந்தியாவில் குடும்பத்தோடு மும்பையில் வசிக்கிறார், இவர் இந்தியர் என்று குற்றம் சாட்டப்பட்டவருடைய வழக்கறிஞர் சொல்லி இருக்கிறார். அது மட்டுமல்ல, இவருக்கும் இந்த குற்றத்திற்கும் தொடர்பு கிடையாது என்ற வகையிலும் பேசியிருக்கிறார். எனினும் போலீஸ் கஸ்டடியில எடுத்து விசாரிக்கும் பொழுது குற்றம் சாட்டப்பட்டவர் எம்மாதிரியான தகவல்களை சொல்கிறார், குற்றத்தை ஒப்புக்கொள்கிறாரா, 11வது மாடியிலிருந்து 12வது மாடிக்கு எப்படி சென்றார், சைஃப் அலி கான் வீட்டை ஏன் குறிவைத்தார், இவர் பாலிவுட் நடிகர் என்று தெரிந்தே குறிவைத்தாரா, இப்படி பல கேள்விகள் இருக்கு. இன்னும் ஒரு சில செய்தி சேனல்கள் வட இந்தியாவில் என்ன போடுறாங்க, இவர் ஏற்கனவே ஒரு கான்ட்ராக்ட் கம்பெனியில் வேலை செஞ்சார், சைஃப் அலி கான் வீட்லேயும் அவர் வேலை செஞ்சிருக்காரு, அதனால் அவருக்கு தெரியும் இங்கே நடிகர்கள் தங்கி இருக்கிறாங்க, இங்கே போனால் நிறைய பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கரீனா கபூருடைய வாக்குமூலம், அவர் சைஃப் அலி கானை கொடூரமாக கத்தியால் குத்தினார், ஆனால் அங்கே வைக்கப்பட்டிருந்த நகைகளை அவர் தொடவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முன்னுக்கு பின் முரணா சில விஷயங்கள் இதில் தென்பட்டாலும் போலீஸ் கஸ்டடியில அவர் என்ன பேசவிருக்கிறார், போலீசார் எப்படி இந்த குற்றத்தை இன்னார்தான் செய்தார் என்று நிரூபிக்க உள்ளனர், அவர் பங்களாதேஷ் குடிமகன் என்றும் எவ்வாறு நிரூபிக்க உள்ளனர், இதெல்லாம் அடுத்த சில நாட்கள்ல நாம உன்னிப்பாக பார்க்க வேண்டி இருக்கும்.
நன்றி சலீம், உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு.